எல்லோருக்கும் வணக்கம். ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The ability to observe without judgment is the highest form of intelligence. The ability to observe, எதையும் கூர்ந்து கவனிக்கும் திறமை. ஆனால் அதை பற்றி எந்தவித முடிவு எடுக்காமல், அது நல்லது கெட்டது என்று ஒரு ஆராயாமல் அதை பார்ப்பது தான் புத்திசாலித்தன உச்சம் என்கிறார் ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். எது மிக சிறந்த புத்திசாலித்தனம்? எதையும் நாம் ஆராய்வது, ஆனால் அதை பற்றி எந்தவித கருத்தும் நம்மில் உருவாக்காமல், இது நல்லது கெட்டது என்று பிரித்து பார்க்காமல், ஆராயாமல், ஒன்றை அப்படியே உள்ளதை உள்ளபடியே நாம் அறிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, ஆராய்வது என்பது புத்திசாலித்தன உச்சகட்டம் என்கிறார். The ability to observe without judging is the highest form of intelligence. புத்திசாலித்தன உச்சம் என்று அவர் கூறுவது எதை? எதையுமே நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆனால் இது நல்லது கெட்டது அந்த பிரிக்கக்கூடாது. இது கொஞ்சம் கடினமானதான். உள்ளதை உள்ளதை அப்படியே பார்க்க வேண்டும். உள்ளதை உள்ளபடி பார்க்க வேண்டும். இதைத்தான் ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்கிறார்கள். உள்ளதை உள்ளபடி பார்க்க வேண்டும். இது நல்லது கெட்டது நாம் என்று எந்தவித முடிவும் எடுக்கக்கூடாது. அதுக்கு ஒரு நாம் முத்திரை குத்தக்கூடாது. அப்படி முத்திரை குத்தாமல் உள்ளதை உள்ளபடி பார்க்கும் திறமையே மிக சிறந்த புத்திசாலித்தனம் என்கிறார் ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.